வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தியோட சிறப்புகளையும் எந்த பொருளில் விநாயகரை வைத்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று வழிபடப்படுகிறது. ஆவணி மாதத்துல வர்ற வளர்பிறை சதுர்த்தி தேதியை தான் விநாயகர் சதுர்த்தியா நாம கொண்டாடுறோம். சதுர்த்தி திதி தொடங்கும் நேரம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு சதுர்த்தி வரும். அதாவது பௌர்ணமி முடிந்த நாலாவது நாளும் அமாவாசை முடிந்த நாலாவது நாளும் சதுர்த்தி திதி வரும். குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்க மாதம் மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியில விரதமிருந்து விநாயகரை வழிபட குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் தீரும். ஆவணி மாதத்துல வர்ற வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகரை வழிபட சகல நன்மைகளும் நம்மை வந்து சேரும். அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகருக்குரிய விநாயகர் அகவல் படித்து வழிபடலாம். முடியாதவங்க எளிமையா அடிக்கடி நம்ம கேட்கிற நான்கு வரி மந்திரமான ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இந்த மந்திரத்தை கூறி வழிபடலாம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஐந்து கரங்களையும் யானை முகத்தினையும் சந்திரனை போன்ற தந்தங்களையும் கொண்ட ஞான கொழுந்தான விநாயகரை போற்றி வழிபட்டால் புத்தி வளரும், நலங்கள் பெருகும் என மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பே திருமூலர் திருமந்திரத்துல கூறியிருக்காரு. இந்தியா முழுவதும் விநாயகர் சதுர்த்தி மிகவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அனைத்து கோயில்களிலுமே முழு முதற் கடவுளா விநாயகர் பெருமான் இருப்பாரு. கோயில்களில் மட்டும் இல்லாம குளக்கரை, அரச மரத்தடி, முச்சந்தி, நார்ச்சந்தி, தெருமுனைன்னு இப்படி எல்லா இடங்களிலுமே விநாயகரை நம்ம பார்க்கலாம். இறைவனோட திருவுருவங்களை கல், மண், மரம், செம்பு இந்த பொருட்களால செய்யணும் அப்படின்னு ஆகம விதிகள் இருக்கு. ஆனா பிள்ளையார மண், பசுஞ்சாணம், மஞ்சள், சந்தனம், வெல்லம், சர்க்கரை, அருகம்புல் இப்படி எந்த பொருட்களாலையும் வடித்து நம்ம வழிபடலாம். இதனாலதான் வேடிக்கையா பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து வாசல்ல மாவிலை தோரணம் கட்டணும். பூஜைக்குரிய ஏற்பாடுகள்லாம் செய்து விநாயகர் சிலையை பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். நெய்வேத்தியமாக சுண்டல், மோதகம், குறிப்பா கொழுக்கட்டை பூஜையில இடம்பெற வேண்டும். விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் விநாயகரை பற்றிய பாடல்களையும் மந்திரங்களையும் கூற வேண்டும்.
அடுத்து எந்தெந்த பொருட்களால் பிள்ளையாரை பிடித்து வழிபட என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குங்குமத்தில் பிடித்து வைத்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும். பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகி சுபகாரியங்கள் நடைபெறும். புற்று மண்ணால பிள்ளையார் பிடித்து வழிபட விவசாயம், உடல் நோய்கள் நீங்கும். வெல்லத்தால பிள்ளையார் பிடித்து வழிபட உடல் உபாதைகள், கட்டிகள் நீங்கும். வெள்ளருக்கு விநாயகரை வழிபட பில்லி சூனிய பாதிப்புகள் நீங்கும். விபூதியால் பிள்ளையார் பிடித்து வழிபட நோய்கள் தீரும். சந்தன பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். சர்க்கரை பிள்ளையார் செய்து வழிபட்டால் நீரிழிவு நோய்கள் நீங்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையாரை அமைத்து வழிபட்டால் வம்ச விருத்தி ஏற்படும். வெண்ணெய் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் வியாபார கடன் உள்ளிட்ட அனைத்து கடன் தொல்லைகளும் நீங்கும். நேயர்களே, நாமும் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வணங்கி அவர் அருள் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.